சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிகவும் அவசரமாக உன் சாயப்பா உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். எதை பற்றி என்று நான் சொல்வதை முழுமையாக பொறுமையாக பாதியில் விட்டுவிட்டு செல்லாமல் இறுதி வரை கேள். எத்தனையோ பேருக்கு முன் நின்று அவசர உதவிகளும் உன் மனதில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் எத்தனையோ நல்ல மனதோடு உதவிகளும் செய்து வந்த உனக்கு இப்போது ஒரு தீராத பழியை உன்மேல் சுமத்துவதற்கு ஒருவர் தயாராகி வந்து கொண்டிருக்கின்றார். அதிலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் சாயப்பா உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. யார் உன்னிடம் எதை பற்றி வந்து பேச வந்தாலும் உன் வார்த்தையை மட்டும் வெளிவிடாமல் மிகவும் கவனத்துடன் அவர்கள் செல்லும் வரை நீ இருக்க வேண்டும். ஒரு வார்த்தையாவது உன் வாயிலிருந்து வந்தால் தீராத பழியாக உன்மேல் சுமத்திவிட்டு செல்லலாம் என்று அவர்கள் காத்திருக்க வருகிறார்கள். மிகவும் கவனமாக இரு. என் அன்பு குழந்தையே, நீ என் அறிவாளி குழந்தை. இத்தனை காலமாக யார் யார் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்தும் நீ வைத்திருக்கிறாய். அப்போது வருபவர் இவர் எண்ணத்தில் தான் வருகிறார் என்பதையும் உன் மனதில் நான் உணர்த்துவேன். வரும் நபரை பார்த்தாலே இவர்கள் இதற்குத்தான் வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ உடனே உணர்ந்து விடுவாய். நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் குழந்தையே. இது உன் வாழ்க்கையை நீ பத்திரமாக பார்த்து கொள்ளும் நேரம். இது மிகுந்த காலமாகவே உன்மேல் இருந்த பழியில் அவர்கள் உண்மையிலிருந்து மிகுந்த கோபத்தாலும் இந்த தீராத பழியை உண்மையில் சுமத்த வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அது நீ வேலை செய்யும் இடமாகவும் இருக்கலாம், அல்லது உன் குடும்பமாகவும் இருக்கலாம், அல்லது உன் நண்பர்களாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களிடம் மிகவும் கவனத்தோடு நீ பழகு. உன் வராகி என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை முதலில் உணர்ந்தாயா? நான் எந்த வார்த்தை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று என் குழந்தையாகிய நீ அறிவாய் அல்லவா? அலட்சியமாக எண்ணி மிகவும் அலட்சியமாக நீ இருந்து விடாதே என்று உன் சாயப்பா மிகவும் அவசரமாக உன்னிடம் இதை தெரிவிக்க வந்திருக்கின்றேன். நம்பி உன் வாழ்க்கையில் மிகவும் கவனத்தை செலுத்து. உன் சாயப்பா உன்னிடம் கேட்டுக்கொள்வது இதுதான். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நல்லவர்களும் கெட்டவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதற்காக அனைவரும் கெட்டவர்களாகவே இருப்பார்கள் என்றும் சந்தேகப்படக்கூடாது. அதற்காக நல்லவர்கள்தான் அனைவரும் என்று நீ நம்பி ஏமாறவும் கூடாது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்தே இந்த உலகத்தில் பழக வேண்டும்.
அனைவரையும் நல்லவர்களாக நினைத்துவிட்டால் படுகுழியில் தள்ளிவிடுவார்கள். நீ என் குழந்தை, யாரிடமும் ஏமாந்து நின்று பழியையும் முன்னே சுமத்தக்கூடாது என்ற அவசரத்தில் உன் அப்பா உன்னை காண வந்திருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து அப்பாவாக ஏற்றுக்கொண்ட என் குழந்தைக்கு இதனால் நான் சொல்லும் கருத்து, நீ கவனமாக நடந்து கொள். உன்னோடு உன் நிழலாய் உன் சாயப்பா நான் இருக்கையில் அவர்கள் எண்ணத்தையும் நான் பழிக்க விடமாட்டேன். இருந்தாலும் என் குழந்தைகளை எச்சரிப்பது என் கடமை. தைரியமாக எதையும் எதிர்த்து நில். உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.